Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். நம்ம Hindu based, Hindu religion based உள்ள நம்ம கிராமத்தில் உள்ள கோயில்கள் பாருங்க. எல்லா கோயிலையும் நீங்க பார்க்கலாம், மைக் செட் ரிலேட்டட். ஸோ நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஒரு லீடு தரலாம், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் உங்களுக்கு நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க உங்களையே அப்டேட் பண்ணிக்கலாம். So electronics, electricals, mini appliances and all related electrical electronics பார்த்தீங்கன்னா நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்க உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதான் நண்பர்களே பாருங்க, இப்போ நம்ம நம்ம கிராமம் இல்லை சிட்டி எதுவாக இருக்கட்டுமே, ஒரு கோயில் இருக்குன்னு வைங்களேன். ஒரு கோயில், ஒரு ஹிந்து கோயில், ஒரு ஹிந்து ரிலீஜன் பேஸ்டு கோயில் இருக்குன்னு வைங்களேன். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெல் அடிக்கும், ஊர் பேரு, கோயில் பேரு, அது எல்லாமே சொல்லும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு நட்சத்திரம், மேல் நோக்கு நாள், கரி நாள், நல்ல நேரம், கெட்ட நேரம், அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லி அது அந்த அந்த மக்களை, அந்த சரௌண்டிங் மக்களை அது ஒரு ஆன்மீகத்துல காலையிலே ஒரு 5 மணிக்கு இருக்கிறது மாதிரியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 5 மணிக்கு உங்களுக்கு சுப்ரபாதம், அதுக்கப்புறம் பாருங்க 1 ஹவர் கேப் விட்டு 6 மணிக்கு மறுபடியும் இதே மாதிரி பாருங்க ஒரு கணபதி சாங்ஸ், அதுக்கப்புறம் பாருங்க 1 hour once hourly mantra அப்படியே உங்களுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும். அப்புறம் பாருங்க நைட் ஒரு 10 மணி வரைக்கும். ஸோ இதுக்கு பேசிக்கா என்ன தேவைப்படுது அப்படின்னா ஒரு ஆம்பிளிஃபையர். அந்த ஆம்பிளிஃபையர் ஒரு மைக் செட் ஆம்பிளிஃபையர் 100 வாட்ஸ் இல்லை 120 வாட்ஸ், ஒரு 2 யூனிட் பாருங்க. இதுதான் ஆம்பிளிஃபையர் பாருங்க, இது யூனிட், 2 யூனிட் இருக்குது பாருங்க, இதான் ஹாரன். ஸோ நண்பர்களே பாருங்க இந்த செட்டப். அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ஹிந்து மந்த்ரா பாக்ஸ். இந்த பாத்தீங்களா, இதான் வந்து ஹிந்து மந்த்ரா பாக்ஸ். ஸோ நமக்கு என்ன வேணும் அந்த செட்டப் எல்லாத்தையுமே இதில் வந்து லோட் பண்ணி இல்லை காப்பி பண்ணி அந்த ப்ரோக்ராம் செட் பண்ணி எல்லாமே மைக்ரோ ப்ராசஸர் பேஸ்ட். ஸோ எல்லாமே செட் பண்ணி பக்காவா எல்லா செட்டப்போட அப்படியே நம்ம அந்த கோயிலை கொண்டு நிறைய மக்கள் வந்து அதை ஸ்பான்சர் பண்றாங்க. இப்போ ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு நிறைய ஸ்பான்சர்ஷிப் நிறைய பேர் வர்றாங்க. அந்த சரௌண்டிங்ஸ் ஏரியா அந்த மக்கள் எல்லாருமே 2 பேர், 3 பேர், 4 பேர் இல்லை ஃபாரின்ல இருப்பாங்க, ஏதாவது ஜாப்ல இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாருமே ஸ்பான்சர் பண்றாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி ஒரு செட்டப் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நீங்க உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி இதுல நம்ம 2 டைப் பண்றோம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த டோட்டல் செட்டப், இந்த செட்டப், அதாவது இந்த ஆம்பிளிஃபையர், இந்த ஹாரன், இந்த யூனிட், அந்த hourly mantra box, அந்த செட்டப் எல்லாமே சேர்த்து 21,000க்கு ஒரு பட்ஜெட்டும், அப்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா 25,000க்கு ஒரு பட்ஜெட்டும், 2 பட்ஜெட் வச்சுக்கணும் நண்பர்களே. 1 இயர் வாரண்டி தரும், ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ உங்களில் யாரெல்லாம் Hindu based, Hindu religion based இந்த ப்ரோக்ராம்ஸ் பார்க்கும்போது, ஏன் கிறிஸ்டியன் பேஸ்டுக்குமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அதுல 2 டைப் இருக்குது, சிஎஸ்ஐ அண்ட் ஆர்சி. ஸோ இந்த மாதிரி பாருங்க, இதை பார்த்து கொண்டு இருக்கும் உங்களில் யாருக்கெல்லாம் உங்களுடைய சர்ச், உங்களுடைய மாஸ்க், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ நம்மளே பாருங்க, உங்களுக்கு அதனுடைய வாட்டேஜ் என்ன சொல்லிட்டேன், அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிட்டேன், அதனுடைய ரேட்டு சொல்லிட்டேன், அதனுடைய வாரண்டி பேராமீட்டர்ஸ் எல்லாமே சொல்லிட்டோம். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் நம்மளை எளிதில் கால் பண்ணிக்கலாம். உங்களுடைய தேவைகள் எந்த தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.